செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வடகிழக்கு பருவமழை பட்டையை கிளப்பிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். என்ன ப்ரோ வீடியோ வந்து தினமும் போகிறீங்க, மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, ஆனால் நைட்டோடவே மழை முடிஞ்சுது, காலைல பெய்ய மாட்டுது, விடுமுறை விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது தொடர்ந்து ஒரு இரண்டு மணி நேரம் அந்த மாவட்டங்களில், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழை தீவிரமாக பெய்தால் கண்டிப்பாக மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அந்த மழை நீரை பொறுத்து விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில் now எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி வந்து மழையானது பிச்சு உதறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் ஒரு இருபத்தி நாலுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா விடுமுறை நாளை விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரோ என்ன ப்ரோ விடுமுறையே வரமாட்டுதே, மழை அந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, வடகிழக்கு பருவமழை இப்போ தான் தொடங்குது. இப்போ அவ்வளோ ரெயின் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு விடுமுறை வரலாம், சரிங்களா? வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், ஒரு சில மாவட்டங்களுக்கு விடுமுறை வரலாம், அது வந்து ரேர் தான் அதுவும், சரிங்களா? இப்போ விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாவட்டங்களை மழை எப்படி பேஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். குறிப்பாக வந்து தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தான். அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய நெல்லை, தென்காசி, மதுரை, சிவகங்கை, அப்புறமா திண்டுக்கல், அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்முடைய நீலகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னை, கோவை, கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் நம்முடைய காஞ்சிபுரம், மதுரை, பெரம் புதுக்கோட்டை, சிவகங்கை, அப்புறமா நம்முடைய ராணிப்பேட்டை, வேலூர், நீலகிரி, கோயம்புத்தூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, திருச்சி போன்ற மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்திருக்காங்க. இதன் காரணமாக நாளை விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ப்ரோ கன்ஃபார்மாக விடுமுறை வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மழை அந்த அளவுக்கு அந்த மாவட்டங்களில் பேஞ்சா, உங்கள் மாவட்டங்களில் வந்து தொடர்ந்து மழை பெய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்தா ரொம்ப நேரம் இல்லை, ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வந்து பேஞ்சாலே போதும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. நம்ம சொன்னது போலவே இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பல மாவட்டங்களில் இன்னும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிக அளவில் எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தீபாவளி டைம்லாம் பார்த்தீங்கன்னா பிச்சு உதற போகுது. நீங்கள் வேணால் பாருங்கள், குறித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? தீபாவளி அப்போ லீவு தானே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. தீபாவளிக்கு வந்து லீவாக இருந்தாலும் ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா மழையானது பெய்யும் அப்படின்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமும் நிறைய விதமான மா நாட்களில் வந்து மழையானது இருக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் லீவு சம்மந்தமான அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை இணைந்துருங்க. நன்றி செல்லக்குட்டீஸ், அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் உங்கள் மாவட்டங்களாக மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். க்ளவுடாக இருக்கா, இல்லை வந்து ரெயின் பெஞ்சிட்டு இருக்கா, இல்லை லேசான மழை பெஞ்சிட்டு இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நன்றி, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.